புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
கோவை மாவட்டம் ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோவிலில் ரூபாய் 3 கோடியே 15 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பக்தர்கள் ஓய்வு மண்டபம் மற்றும் வரிசை தடுப்பு கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததால் தமிழக இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அத்துடன் அறநிலைத்துறை அலுவலர்களும் ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்ககுமார் ரிப்பன் வெட்டி பக்தர்கள் ஓய்வு மண்டபத்தை திறந்து வைத்தார். இதில் ஆனைமலை நகர செயலாளர் டாக்டர் செந்தில்குமார், ஒன்றிய செயலாளர் மல்லையா யுவராஜ், கிழக்கு ஒன்றிய செயலாளர் டி யுவராஜ், உடையகுளம் பேரூராட்சி தலைவர் ரேணுகா மோகன்குமார் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
75வது வயதில் 3 வருடங்கள் பயணம் செய்து சீன நாட்டு மக்களின் முழுமையான பிரச்சனைகளை அறிவதற்காக கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் தவம் இருந்து தீர்வாக தற்காப்பு கலைகளையும் இந்திய மருத்துவ முறைகளையும் அவர்களுக்கு முழுமையாக கற்பித்து அந்நாடுகளின் முன்னேற்றத்திற்காக பெரிதும் பங்களித்திருக்கிறார். அப்பேற்பட்ட மகானை நமது தலைமுறையினருக்கு அறிமுகப்படுத்த வேண்டியது நமது கடமை. ஜப்பான் நம்மை விட 8 மடங்கு சிறிய நாடு. தென்கொரியா 33 மடங்கு சிறிய நாடு. சீனாவை எடுத்துக்கொண்டோமானால் நம்மை விட 4 மடங்கு பெரிய நாடு. மக்கள் தொகையிலும் 2 வருடங்களுக்கு முன்பு வரை சீனா அதிகமாக இருந்தது. ஆனால் அவர்கள் அனைவரும் இன்று தொழில்நுட்பத்திலும் பொருளாதாரத்திலும் தன்னிறைவு அடைந்திருக்கிறார்கள் என்றால் அது நம்முடைய போதிதர்மர் கற்பித்த போதனைகளே. அப்பேற்பட்ட மகான் நமது இந்தியாவில் பிறந்து உலகம் முழுக்க இன்று பெரும் புகழ் அடைந்திருக்கிறார். 1500 ஆண்டுகள் கழித்தும் இன்னும் அவர் பேர் நிலைத்திருக்கிறது. ஆனால் நம் நாடுகளில் அவரை பற்றி எந்த தகவல்களும் அவருக்கான எந்த விதமான அர்ப்பணிப்பும் இல்லாமல் இருக்கிறோம். நம் நாட்டில் போதிதர்மருக்கு மிகப்பெரிய சிலைகள் அமைப்பதன் மூலமாக அவரது மகிமையை நம் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துவதன் மூலமாக நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு மிகவும் பங்களிப்பாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நாளைய தலைமுறையினருக்கும் இளைஞர்களுக்கும் தன்னிலை அறிவதற்கும் தன் மேம்பாட்டிற்கும் தன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படுவதற்கும் தன் மூதாதையர் போல் தாமும் மேம்படுவதற்கும் மிகவும் உறுதியாக இருக்கும். கன்னியாகுமரி குஜராத்தில் உள்ள திருவள்ளுவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலைகளைப் போல் போதிதர்மன் பிறந்த காஞ்சிபுரத்திலும் மாபெரும் சிலையை அமைத்து அரசு அவரை கௌரவிக்க வேண்டும். அது தற்காப்பு கலைகளையும் வர்ம கலைகளையும் மருத்துவத்தையும் கற்பிப்பது தமது வாழ்வின் கடமையாக கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான மாஸ்டர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் மக்கள் சேவையை தொடர்ந்து ஆற்ற மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் karate, kalari, silambam, kung fu, judo, taekwondo போன்ற தற்காப்பு கலை கற்பிப்பதை தங்கள் வாழ்வில் அர்ப்பணித்துள்ள 10 லட்சத்திற்கு மேற்பட்ட மாஸ்டர்களும் அவர்களிடம் தற்காப்பு கலையை பயின்ற கோடிக்கணக்கான மாணவ மாணவிகளின் சார்பாகவும் உலக கராத்தே மாஸ்டர்களின் சார்பாகவும் போதி தர்மருக்கு சிலை அமைக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை நாங்கள் இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், இப்ப போதி தர்மர் சிலை அமைப்பதை விட அவர்
அவர் கொண்டாடுற தற்காப்பு கலையை ஆல்ரெடி கற்பிச்சுட்டு இருக்காங்க. எங்க மாஸ்டர் வந்து பார்த்தா தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட வந்து கராத்தே மட்டும் கிடையாது, சிலம்பம், களரி, பர்ம கலை போன்ற கலைகளை கிட்டத்தட்ட 10 லட்சம் மாஸ்டர் வந்து கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஈவன் பாத்தீங்கன்னாக்கா அவரோட கலை வந்து உலகம் முழுக்க நீங்க பரவி இருக்கு. அவருக்கு நீங்க சிலை வச்சோம்னாக்கா அதை பார்த்து இன்னும் தற்காப்பு கலையை அதிகமான மக்கள் வந்து கற்பாங்க. அது கற்பதன் மூலமாக அவர்களோட தற்காப்பும் ஆரோக்கியமும் மேம்படும். ஸோ அந்த சிலை அமைக்கணும்னு சொல்றது காரணமே ஏன்னாக்க சிலை அமைக்கணும்னாக்க ஆட்டோமேட்டிக்கா அவரை பத்தி தெரிய வரும்.
இல்ல, நீங்க சொல்றது நூத்துல ஒருத்தர் கருத்து.
அவரை பத்தி புரிய வரப்ப வந்து மக்கள் தானாவே வந்து விழிப்புணர்வு ஏற்படும். இப்ப எனக்கு நம்ம தற்காப்பு கலை கத்துக்கணும்னாக்கா அதுக்கு தனியா விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
இல்ல, அது தொடர்பான விஷயங்களை முன்னெடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.